Hello friends, welcome to my channel. இந்த வீடியோ சாட்டர்டே அன்னைக்கு எடுத்தது. பாப்பாவுக்கு குவார்ட்டர்லி லீவ் விட்டாச்சு. 1 வீக் அவளுக்கு லீவு தான். இன்றைக்கி நாங்கள் டூருக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நைட்டு கிளம்புற மாதிரி Kochiக்கு தான் கிளம்ப போகிறோம். இன்றைக்கி நைட்டுன்றதுனால காலையிலே கொஞ்சம் வேலைலாம் இருந்தது. எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நேற்றே துணிலாம் துவைச்சி போட்டிருந்தேன். அது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு மடித்து வச்சுட்டு டூருக்கு கொண்டு போக வேண்டிய ட்ரெஸ் எல்லாத்தையுமே அயன் பண்ணியும் வச்சுட்டேன். டூர் வந்து 2 நாள் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் செடியை பற்றி கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. இப்போ தான் எல்லா செடியுமே கொஞ்சம் தழுத்து வந்துக்கிட்டு இருந்தது. அதனால் எந்த செடிலாம் ரொம்ப வெயிலில் இருக்கோ அதெல்லாம் இறக்கி கொஞ்சம் நிழலும் வெயிலும் வர மாதிரியான இடத்துல வச்சுருந்தேன். டூருக்கு தேவையான திங்ஸ்லாம் பேக் பண்ணுறதுக்கே இன்றைக்கி டைம் கரெக்டாக போயிட்டு இருந்தது. அதனால் நடுவிலலாம் வீடியோலாம் எடுக்க முடியல. இன்றைக்கி நைட்டு 9 o'clockலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே 6 o'clock தான் நாங்கள் Vagamon ரீச் ஆனோம். எங்களுக்கு தேவையான ரூம்லாம் நாங்கள் புக் பண்ணியாச்சு. காலையில் டிஃபனுமே அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம தேவையானதை நம்ம சொன்னோன்னா அவங்க நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து இட்லி, தோசை இதெல்லாம் எந்த ஹோட்டல்லையுமே பார்க்க முடியல. இது நம்ம காட்டேஜ் பக்கத்துலேயே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம சொன்னோன்னா நம்மளுக்கும் சேர்த்து செஞ்சு தருவாங்க. நாங்கள் வந்து ஆப்பம், இடியாப்பம், கடலைக்கறி, முட்டைக்கறி சொல்லியிருந்தோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஜீப் சஃபாரி சொல்லியிருந்தோம். இவங்க ஒரு சில பாயிண்ட்லாம் நம்மளுக்கு சுற்றி காமிப்பாங்க. நீங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்தீங்கன்னா ஜீப் சஃபாரியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த டிரைவிங் அவங்க ஓட்டிகிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. இது வந்து கோட்டமலா வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரியல, ஏன்னா மலையாளத்தில் அவங்க சொல்கிறதுனால எனக்கு அந்த பேர் வந்து கரெக்டாக தெரியல. அந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த இடத்துல நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்தாச்சு. இது வந்து ஒரு டேம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க இந்த இடத்துல. அதை பார்க்குறதுக்கு தான் போயிருந்தோம். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் அது ஹைட்டில் இருக்கிறதுனால அந்த ஜீப் வந்து ஏற முடியல. அதுக்கப்புறம் மழையும் வந்ததுனால அங்கேருந்து நாங்கள் நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இது வந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் சின்னதாக ஒரு பிரேக், டீ பிரேக் எடுத்தாச்சு. டீ பிரேக்கும் இங்கே வந்து பழம்பொரின்னு சொல்கிறாங்க, அதுவும் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. வாழைப்பழத்தில் பச்சி மாதிரி. டீ குடிச்சிக்கிட்டே அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அந்த டனல்லேருந்து தண்ணி வர்றது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சில நேரம் இந்த இடத்துல இவ்வளோ தண்ணி வராதான், கம்மியாக தான் போகுமா. அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அதிகமாக போகிறதுனால கீழே இறங்குறதுக்கு அலோவ் பண்ணலை. நெக்ஸ்ட்டு பாயிண்ட்டாக டீ எஸ்டேட்லாம் பார்த்துட்டு இப்போ அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்தது. போக போக பனிமூட்டமாக இருந்தது. பனி மட்டும் இல்லாமல் மழையும் சேர்ந்து பெஞ்சிட்டு இருந்தது. ரெண்டும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. பக்கத்தில் இருக்க ஆள் கூட தெரியல, அந்த அளவுக்கு பனிமூட்டமாக இருந்தது. இந்த பனி அழகாக நவுந்து போகிறத பாருங்களாம், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இவ்வளோ இடத்த
பார்க்குறதுக்கிட்டையுமே மதியம் லன்ச் டைம் ஆயிடுச்சு. அதனால் ரூமுக்கு கிளம்பி வந்துட்டோம். மதியம் லன்ச் சாப்பிட்டுட்டு அடுத்த ஸ்பாட்லாம் போயிருந்தோம். அது என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.